திரு கமலியாஸ், திருமதி பெல்சி இன்று தங்களது 50ஆம் ஆண்டு திருமண நாள் பொன் விழாவினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துபவர்கள் மகள்கள், மருமகன்கள், பேரப்பிள்ளைகள், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். லண்டனை சேர்ந்த ஆசினி இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா சுதாகர், அம்மா ஷர்மிளா, தம்பி கிறிஸ்டோ, தாத்தா பாட்டி, மாமா அத்தை, அருள் தந்தை இமானுவேல், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். தியோபின் சலேத் இன்று தனது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா ஜியோஃப்ரி, அம்மா அமலா, தாத்தா சார்லஸ், ஆச்சிகள் ஜெயா, ஹெலன், அத்தை மோனிகா, மாமா பிலிப், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். அன்சிகா இன்று தனது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா, அம்மா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.